தமிழகத்தில் வெப்ப தாக்கம், வட மாநிலங்களுக்கு மழை. வரும் பதினெட்டாம் தேதி வரை வெப்பத்தின் தாக்கம் நீடிக்கும். தமிழக, ஆந்திர கடலோரம் சூறாவளி காற்று வீசும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நேற்று காலை நிலவரப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாநிலத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் தேவலாவில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதை தவிர சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் ஒன்று முதல் மூன்று சென்டிமீட்டர் வரை மழை பெய்துள்ளது. தென் மாநிலங்களின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகம், Puducherry யில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். வரும் பதினெட்டாம் தேதி வரையிலும் ஒரு வாரத்திற்கு பெரும்பாலான இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பில்லை. சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவாகும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோரம், வடக்கு அந்தமான் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். எனவே வரும் பதினாறாம் தேதி மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவை தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திரா, கோவா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை நோக்கி நகர்கிறது. இதனால் வரும் நாட்களில் வட மாநிலங்களில் பருவமழை கொட்டும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.